வாஜ்பாய் கவிதைகள். முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் கவிதைகள் குறித்த உரை கேட்கலாம். வழங்குகிறார் திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள்.
இலக்கியத்தில் கவிதை, கட்டுரை, நாடகம், சிறுகதை, நாவல் என்று பல்வேறு துறைகள் இருக்கின்றன. அவற்றில் கவிதையைத்தான் இலக்கிய சாம்ராஜ்யத்தின் மகாராணி என்கிறார்கள். மிகச்சிறந்த வெளியீட்டுத் திறன், அபாரமான மொழி ஆளுமை, உயர்ந்த கற்பனை வளம், எதையும் பரிவுடன் பார்க்கும் மென்மையான மனம், இவையெல்லாம் இருந்தால்தான் ஒருவர் கவிஞராக விளங்க முடியும். இத்தகைய அனைத்து பண்புகளையும் கொண்டவராக இந்தியாவின் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் இருந்தார் என்பதும், அவர் இந்தி மொழியில் மிகச்சிறந்த கவிஞராக விளங்கினார் என்பதும் நம்மில் பலர் அறியாத செய்தி. அடல் பிஹாரி வாஜ்பாய் தொடர்ச்சியாக அல்ல என்றாலும் இடைவெளி விட்டு மூன்று முறை இந்திய பிரதமராக இருந்தவர். முதல் முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பதிமூன்று நாட்களுக்கு மட்டுமே இடைக்கால பிரதமராக இருந்தார். அடுத்த முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மற்றும் தொண்ணூற்றி ஒன்பதுகளில் பதிமூன்று மாதங்கள் பிரதமராக இருந்தார். மூன்றாம் முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முதல் ரெண்டாயிரத்தி நாலு வரை முழுமையாக ஐந்து ஆண்டுகள் பிரதமராக விளங்கினார். ஐம்பது ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். மக்களவைக்கு ஒன்பது முறையும் மாநிலங்களவைக்கு இரண்டு முறையும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இந்திய அரசின் பாரத ரத்னா, பத்ம விபூஷன் போன்ற உயரிய பட்டங்களை பெற்றவர். எழுதுவதில் ஆர்வம் கொண்ட அவருக்கு பத்திரிகையாளராக வர வேண்டும் என்பதுதான் இளமைக்கால விருப்பமாக இருந்தது. தீன்தயாள் உபாத்யாய் நடத்திய மாத பத்திரிகையில் வேலை செய்தவன் நான் என்று அடிக்கடி அவர் பெருமிதத்தோடு கூறிக்கொள்வார். தாம் வகித்த பதவிகளை தாண்டிய இலக்கிய பெருமை வாஜ்பாய் உடையது. கவிதை பெண்ணை நேசிக்கும் தான் இன்னொரு பெண்ணை மணந்து கொண்டு அந்த பெண்ணுக்கும் தான் நேசிக்கும் கவிதை பெண்ணுக்கும் இடையே சண்டை வருவதை விரும்பவில்லை என்றும் அதனாலேயே தாம் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றும் அவர் புன்முறுவலுடன் சொல்வதுண்டு. கைதி கவிராஜ் கி குண்டலியான், அமர் ஆக, மேரி ஐக்கிய வன கவிதா, கியா கோயா கியா பாயா, மேரி கியாவன் கவிதாயே என்பது போன்ற தலைப்புகளில் அவரது பத்துக்கும் மேற்பட்ட கவிதை நூல்கள் வெளியாகியுள்ளன. அவை பரவலான பாராட்டையும் இலக்கிய அந்தஸ்தையும் பெற்றவை. வாஜ்பாய் கவிதைகளின் ரசிகரான ஜெகஜித் சிங் என்பவர் அவரது கவிதைகள் சிலவற்றை சம்வேதனா என்ற தலைப்பில் இசையமைத்து பாடகர்களை பாடச் செய்து ஒலிப்பேழையாகவும் வெளியிட்டுள்ளார். இசை ரசிகர்களை பெரிதும் கவர்ந்த ஒலிப்பேழை அது. குவாலியரில் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர் வாஜ்பாய். தாய்மொழி இந்தி. தம் தாய்மொழி மேல் அவருக்கு அபரிமிதமான பற்று இருந்தது. இந்தி மொழியை கையாள்வதில் இளமையிலேயே நிபுணராக விளங்கினார்.
அவருக்கு இயல்பிலேயே கவிதை மனம் வாய்த்திருந்தது. அவர் இந்தியின் உயர்நிலை கவிஞர்களாலேயே கொண்டாடப்படுகிற ஒரு சிறந்த இந்தி கவிஞராக பின்னாளில் மலர அவர் இளம் வயதிலேயே கொண்ட எழுத்தார்வம்தான் காரணம் என்பதை சொல்ல தேவையில்லை. வாஜ்பாய் இந்தியாவின் புகழ்பெற்ற பேச்சாளர்களில் ஒருவர். மணிக்கணக்கில் கேட்பவர்களை கட்டிப்போடும் வகையில் உரையாற்றும் வல்லமை கொண்டவர். அந்த உரைகளில் இடையிடையே தம் கவிதைகளையும் அவர் மேற்கோளாக காட்டுவார். அவர் தம் பேச்சினிடையே தம் கவிதைகளை சொல்லும் போதெல்லாம் பலத்த கைத்தட்டல் எழும். பொதுமக்களுக்கு அவரது கவிதைகளை கேட்பதில் ஒரு தனி ஆர்வம் இருந்தது. ஒரு முறை நோய்வாய்ப்பட்டு நியூயார்க் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அப்போது மரணத்தை பற்றிய சிந்தனைகள் அவர் மனத்தை ஆக்கிரமித்தன. மரணத்தை பற்றி அவர் இந்தியில் ஒரு புகழ்பெற்ற கவிதையை எழுதியது அப்போதுதான். பலராலும் கொண்டாடப்படும் அந்த கவிதையின் தலைப்பு மரணத்தோடு மோதிவிட்டேன் என்பது. அந்த கவிதையை வாசிக்கும்போது மரணத்தை பற்றி அவர் என்ன வகையான எண்ணங்கள் கொண்டிருந்தார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மரண பயம் அறவே அவருக்கு இருந்ததில்லை என்பதையும் அந்த கவிதையின் வரிகள் புலப்படுத்துகின்றன. அந்த கவிதை இதோ: மரணத்தோடு மோதிவிட்டேன். மரணத்தின் வயது என்ன? இரண்டு கணம் கூட இல்லை. வாழ்க்கையின் தொடர்ச்சிகள் இன்று நேற்று வந்தவை அல்ல. வேண்டிய அளவு வாழ்ந்தாயிற்று. மனத்தை தொலைத்துவிட்டு மீண்டும் நான் வருவேன். கேவலம் மரணத்திடம் நான் ஏன் பயம் கொள்ள வேண்டும்? மரணமே, திருட்டுத்தனமாக பதுங்கிக் கொண்டு வராதே. என்னை எதிர்கொண்டு நேரடியாக பரீட்சித்துப் பார். வாஜ்பாயின் இந்த கவிதையை படிக்கும்போது, காலா, உன்னை நான் சிறு புல்லென மதிக்கிறேன், என்றன் காலருகே வாடா, சற்றே உன்னை மிதிக்கிறேன் என மரணத்தை பற்றி மகாகவி பாரதியார் பாடிய கவிதை வரிகள் நமக்கு நினைவு வரும். தமிழில் நிலையாமையை பற்றியும் மரணத்தை பற்றியும் பட்டினத்தார், தாயுமானவர் உள்ளிட்ட பலர் பாடியுள்ளனர். நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு என்று வள்ளுவரும் மரணத்தை பற்றி சொல்கிறார். இத்தகைய கவிதைகளின் வரிசையில் வாஜ்பாய் எழுதிய இந்த இந்தி கவிதையும் இணைகிறது. வாஜ்பாயின் கவிதைகளில் அதிகம் புகழ்பெற்ற கவிதை இது. அரசியலை விட தேசம் முக்கியமானது என்ற கருத்தை வாஜ்பாய் தம் கவிதைகளில் ஓங்கி ஒலிக்கச் செய்தார். தேசபக்தி நிறைந்த சிந்தனைகள் அவரது பல கவிதைகளில் ஒளிவீசிக் கொண்டிருக்கின்றன. அகிம்சையையே தம் ஆயுதமாக கொண்டிருந்த மகாத்மா வன்முறையால் சுட்டுக் கொல்லப்பட்டார் அல்லவா? இந்தியாவின் வழி அகிம்சை வழி என்பதால் இந்தியா அணுகுண்டு சோதனை நிகழ்த்தாது என அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் எண்ணியிருந்தன. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து நாலில் பொக்ரானில் அணுகுண்டு சோதனையை நிகழ்த்தியது இந்திரா காந்தி தலைமையிலான அரசு. உலகம் முழுவதும் இந்தியாவின் அணுகுண்டு ஒலியை கேட்டு வியப்போடு திரும்பி பார்த்தது. புத்த பூர்ணிமா தினத்தன்று இந்த முதல் நிகழ்வு நிகழ்ந்ததால் இந்த நிகழ்வுக்கு சிரிக்கும் புத்தர் என்றே பெயர் சூட்டினார்கள். அப்போது இந்திரா காந்திக்கு நேர் எதிர்கட்சியில் இருந்த வாஜ்பாய் அணுகுண்டு சோதனையை ஆதரித்தார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நம் தேசம் இன்னொரு முறை அணுகுண்டு சோதனையை நிகழ்த்தியது.
அப்போது பிரதமராக இருந்தவர் அடல் பிகாரி வாஜ்பாய். இம்முறை அணுகுண்டு வெடித்தவுடன் பிரபலமானவர்கள் என இரண்டு பேரை சொல்லலாம். ஒருவர் வாஜ்பாய், இன்னொருவர் அப்துல் கலாம். மென்மையான மனம் படைத்த கவிஞரான வாஜ்பாய் எப்படி அணுகுண்டு சோதனைக்கு ஆதரவளிக்கிறார் என அவரை நேரடியாகவே கேட்டார் ஒரு நிருபர். நம் நாட்டின் தேசிய பாதுகாப்பு மிக மிக முக்கியம். மற்ற நாடுகள் இத்தகைய சோதனைகளை செய்து கொண்டிருக்கும் போது நாம் வாழாவிருப்பது சரியல்ல. அது எதிர்காலத்தில் இந்தியாவின் பாதுகாப்பை பாதிக்கலாம். எனவே நான் தேசபக்தி உள்ள கவிஞன் என்ற வகையில் அணுகுண்டு சோதனையை ஆதரிக்கிறேன் என அவர் பதில் சொன்னார். நாம் அணுகுண்டு சோதனை நிகழ்த்துவதால் நம் நாட்டின் மீது பிற வல்லரசு நாடுகள் பொருளாதார தடை விதித்தால் என்ன செய்வது என்றும் அவரிடம் கேட்கப்பட்டது. எந்த தடையாலும் நமக்கு எந்த தீங்கும் வராது. இத்தகைய அச்சுறுத்தல்களுக்கு இந்தியா ஒருபோதும் பணியக்கூடாது என தெள்ளத் தெளிவாக தம் கருத்தை சொன்னார் வாஜ்பாய். பனித்துளியை பற்றி ரவீந்திரநாத் தாகூர் ஒரு கவிதை எழுதியுள்ளார். பனித்துளி என்பது தாமரை இலையின் மேலே உள்ள சிறிய நீர்த்துளி. ஏரி என்பது தாமரை இலையின் கீழே உள்ள பெரிய நீர்த்துளி என்ற தாகூரின் ஸ்ட்ரே தாட்ஸ் என்னும் புத்தகத்தில் வரும் வரிகள் புகழ்பெற்றவை. பனித்துளியை பற்றி வாஜ்பாயும் ஒரு அழகான கவிதையை எழுதியுள்ளார். பனிக்கால கர்ப்பத்தினின்று கிளம்பி வரும் குழவிச் சூரியன் கிழக்கின் மடியில் தவழத் தொடங்கும் போது என் தோட்டத்தில் ஒவ்வொரு இலையிலும் பொன் ஒளி சுடர்விடுகிறது. சூரியன் ஒரு நிதர்சனம், அவனை இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் பனித்துளியும் ஒரு சத்தியம்தானே. கணநேர சத்தியம் என்பது வேறு விஷயம். அந்த கணங்களை நுகரவே நாம் ஏன் வாழக்கூடாது? சூரியன் மீண்டும் எழுவான், வெயிலோ மீண்டும் தோன்றும். ஆனால் என் தோட்டத்து பச்சை பசும்புல்லில் பனித்துளிகள் எல்லா பருவங்களிலும் காண இயலாது என பனித்துளியின் அழகை ரசித்து அவர் எழுதிய கவிதையை இந்தி கவிதை ரசிகர்கள் கொண்டாடுகிறார்கள். வெற்றியும் தோல்வியும் வாழ்வின் இரு பகுதிகள், இரண்டையும் நாம் ஒன்று போலத்தான் பார்க்க வேண்டும் என்று ஒரு கவிதையில் வலியுறுத்தி சொல்கிறார் வாஜ்பாய். துப்பாக்கிகள் நம் பிரச்சனைகளை தீர்க்காது, சகோதரத்துவம் ஒன்று மட்டுமே நம் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு எனவும் இன்னொரு கவிதையில் அறைகூவுகிறார். நண்பர்களை வேண்டுமானால் மாற்றிக்கொள்ளலாம், ஆனால் அண்டை வீட்டுக்காரனை ஒருபோதும் மாற்ற முடியாது. எனவே நாம் அண்டை வீட்டுக்காரனிடம் எப்போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என அவர் பாகிஸ்தானை பற்றி அடிக்கடி சொல்வதுண்டு. போரில்லாத பூமி வேண்டும் என்று ஒரு கவிதையில் பேசுகிறார் வாஜ்பாய். நானிலம் இனி ஒருபொழுதும் குருதியின் துளிகளை தாங்காது. விளைநிலங்கள் ஏதும் இனி மரணத்தை அறுவடை செய்யாது. இனி ஒருபொழுதும் வானம் தீமழை பொழியாது. பொழிவது அமெரிக்க குண்டுகளோ அன்றி ரஷ்ய வகையினதோ, சிந்தும் ரத்தம் ஒன்றேதான்.
போரின் துயரம் நாம் பட்டோம், அதன் விதியினின்றும் நம் சந்ததியை காப்போம், நாம் இனி போர் நிகழ விடமாட்டோம். அவரின் இன்னொரு அழகிய கவிதை மக்களில் ஒருவனாக இருப்பதையே தாம் என்றும் விரும்புவதாக சொல்கிறது. நெடிதுயரத்தில் என்னை ஏற்றி வைக்காதீர். நெடிதுயர்ந்த ஒரு மலையில் மரங்கள் வேர் கொள்ளாது, செடி கொடிகள் வளராது, புல்லும் கூட பிறக்காது. உயரே செல்லச் செல்ல ஒரு மனிதனின் தனிமை சுடும். அவன் தன் சுமைகளை தானே தாங்கி நிற்கிறான். என்னுடைய கவிதை மனம் அரசியலின் பதற்றமான சூழல்களில் எனக்கு வலிமை கொடுக்கிறது என்று ஒரு முறை தெரிவித்திருக்கிறார் அவர். பதவிக்கு வந்து அதை தக்க வைத்துக் கொள்வதை ஒரு சாதனையாக என்றும் நான் கருதியதே இல்லை. பதவியில் இருக்கும்போது நான் என் தேசத்திற்கு என்னென்ன செய்கிறேன் என்பதுதான் சாதனை என்பதை நான் புரிந்து கொண்டிருக்கிறேன் என்றும், ஜனநாயகத்தின் வலிமைதான் நம் தேசத்தின் பெருமிதம், அதை ஒருபோதும் நாம் இழந்துவிடக்கூடாது என்றும் அவர் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தார். சொல்லச் சொல்ல நாவினிக்கும், கேட்க கேட்க காதினிக்கும், நினைக்க நினைக்க மனமினிக்கும் கவிதைகள் வாஜ்பாயின் கவிதைகள் என்று வாஜ்பாய் கவிதைகளின் ரசிகர்கள் அவரது கவிதைகளை கொண்டாடுகிறார்கள். வாஜ்பாய் காலமாகிவிட்டார், ஆனால் அவரது கவிதைகள் என்றும் அழிவதில்லை.
வாஜ்பாய் கவிதைகள். முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் கவிதைகள் குறித்த உரை கேட்டீர்கள். வழங்கினார் திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம். நேயர்களே, எமது நிகழ்ச்சிகளை உங்கள் கைபேசியில் உள்ள கூகுள் ஸ்டோரில் இருந்து நியூஸ் ஆன் ஏர் என்ற செயலியை தரவிறக்கம் செய்து நேரலையில் கேட்கலாம்.